வணக்கம். ஜஸ்டின் ட்ரூடோவிற்கு இப்போது நேரம் சரியில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். புது வருடத்தின் தொடக்கத்தில் அவரது பதவி பறிபோவதற்கான சாத்தியங்கள் காணப்படுகின்றன. ஆளும் கட்சியின் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் உறுப்பினர்கள் நூற்று ஐம்பத்து மூன்று பேரில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் justin trudeau ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார்கள். எண்பது எம்பிக்கள் ட்ரூடோ ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கேட்டுள்ளதால் அவரது நிலைமை மோசமாக உள்ளது. ஆளும் கட்சியின் நூற்று ஐம்பத்து மூன்று உறுப்பினர்களில் எண்பது பேர் ட்ரூடோவிற்கு எதிராக செல்லும் நிலையில் அது ட்ரூடோவிற்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதில் சந்தேகமில்லை. அட்லாண்டிக் canada, ஆன்டாரியோ பகுதிகளில் உள்ள லிபரல் கட்சியின் உறுப்பினர்கள் அனைவருமே ட்ரூடோவிற்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்துள்ளார்கள். இண்டோ கனடியன் எம்பியான ஜார்ஜ் சாகல் ஏற்கனவே ட்ரூடோ ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கேட்டிருந்தார். அடுத்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு தலைமை வகிப்பதற்கு ஒரு புதிய தலைவர் வேண்டுமென்று ட்ரூடோவின் லிபரல் கட்சியே முடிவெடுத்துள்ளது. ட்ரூடோ தகுதி இழந்த ஒரு தலைவராக உள்ளார் என்றும் அதனால் அவருக்கு பதிலாக வேறொரு தலைவர் கட்சியை வழிநடத்த வேண்டும் என்றும் அவரது கட்சியைச் சேர்ந்த எம்பிக்களே தங்கள் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார்கள். அது ட்ரூடோவிற்கு மிக பெரும் பின்னடைவு என்பதில் மாற்று கருத்தில்லை. அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் அங்கு தேர்தல் நடக்கும் என்று அறிய முடிகிறது. அதற்கு முன்பு ட்ரூடோ வீழ்ச்சியடைந்தால் முன்கூட்டியே தேர்தல் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உள்ளது. எதிர்க்கட்சியாக உள்ள கன்சர்வேட்டிவ் கட்சி இப்போது மிகவும் வலிமை அடைந்துள்ளது. அதனால் அக்கட்சி ஜனவரி மாதத்தின் பிற்பகுதியில் ட்ரூடோ அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவதற்கான சாத்தியமும் காணப்படுகிறது. ஆங்கஸ்ட்ரி இன்ஸ்டிடியூட் திங்கட்கிழமை வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் லிபரல் கட்சியின் ஆதரவு வெறும் பதினாறு சதவிகிதம் மட்டுமே உள்ளது என்று அறியப்படுகிறது. அக்கட்சியின் நூற்று ஐம்பத்தேழு ஆண்டுகால வரலாற்றில் இது மிக குறைந்த அளவு என்று குறிப்பிடப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினொன்று தேர்தலில் கூட பதினெட்டு புள்ளி ஒன்பது சதவிகித ஆதரவு கிடைத்திருந்தது. அதுதான் தற்போதுள்ள மிக குறைவான அளவாகும். இப்போது லிபரல் கட்சி அதைவிட மோசமான நிலையை அடைந்துள்ளது. இருபது வயதுக்கும் குறைவானவர்களில் இருபத்தி இரண்டு சதவிகிதம் பேர் மட்டுமே ட்ரூடோவை ஆதரிக்கிறார்கள். ட்ரூடோ காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக செயல்பட்டது அங்குள்ள என்டிபி கட்சியின் ஆதரவை பெறுவதற்காகத்தான். ஆனால் என்டிபி அல்லது நியூ டெமோக்ராட்டிக் கட்சி எனப்படும் அந்த கட்சி ஒரு சந்தர்ப்பவாத அரசியல் கட்சியாகும். அதாவது தமிழகத்தில் உள்ள சில கட்சிகளைப் போல் எங்கு தங்களுக்கு லாபம் இருக்கின்றதோ அங்கு தாவுவதற்கு எந்த தயக்கமும் இல்லாத ஒரு கட்சியாகும். ட்ரூடோவால் இனி லாபம் இல்லை என்றும் வரும் தேர்தலில் அவர் தோற்றுவிடுவார் என்றும் புரிந்து கொண்ட அந்த கட்சி ட்ரூடோவிற்கான தமது ஆதரவை விலக்கிக் கொண்டு வெளியேறிவிட்டது. அந்த கட்சிக்காகத்தான் காலிஸ்தான் வாதத்தை கண்ணடைத்துக் கொண்டு ஆதரித்தார் ட்ரூடோ என்ற பெயர் கொண்ட அந்த லைடோ. அது மட்டுமல்ல, அவரது ஆழ்மனதில் இந்திய விரோதம் படிந்து கிடக்கிறது என்பது மற்றுமொரு உண்மையாகும்.
ஆனால் அவர் யாரை ஆதரித்துக் கொண்டு இந்தியா உட்பட உள்ள நாடுகளை பகைத்தாரோ அவர்களே ட்ரூடோவை காலிவாரி விட்டார்கள். அதோடு அவர் எதிர்பார்த்தது போல் சீக்கிய மக்களின் ஆதரவு அவருக்கு கிடைக்கவில்லை. அங்கு பல தொகுதிகளிலும் இந்திய வம்சாவளியினரின் வாக்குகள் மிகவும் முக்கியத்துவம் பெற்றவையாகும். அங்கெல்லாம் இந்தியர்களின் ஆதரவு இல்லாமல், இன்னும் சொல்லப்போனால் காலிஸ்தானிகளின் ஆதரவு கூட கிடைக்காமல் தவித்துக் கொண்டுள்ளார் ட்ரூடோ. இந்தியாவை பகைத்துக் கொண்டார். இப்போது அமெரிக்க அதிபர் அவமானப்படுத்தி அனுப்பி வைத்தார். அதையும் தொடர்ந்து அவர் யாரை ஆதரித்தாரோ அவர்களே ட்ரூடோவை தூக்கி வீசிவிட்டார்கள். மொத்தத்தில் கையில் இருந்ததையும் விட்டுவிட்டு யார் காலை பிடிப்பது என்று தெரியாமல் புலம்புகிறார் ட்ரூடோ. தமது சொந்த கட்சியின் மற்ற உறுப்பினர்களே இந்த கோமாளியை வெளியேற்ற வேண்டும் என்று கூறுகிறார்கள். இப்போது சொந்த கட்சியினரை அவருக்கு எதிராக தீவிரமான நிலைப்பாட்டை எடுப்பதால் ட்ரூடோ அவமானப்பட்டு வெளியேறும் நிலை ஏற்படும். ஆடிய ஆட்டம் என்ன என்ற வரி ட்ரூடோவிற்கு சரியாக பொருந்துமல்லவா? இந்திய விரோதத்தின் உச்சக்கட்டத்தில் இருந்தவர் ட்ரூடோ. உலக நாடுகளின் தலைவர்களையும் இந்தியாவிற்கு எதிராக திருப்ப முயன்ற ஒரு பொய்யர் இந்த லைடோ. அவருக்கு இதுபோன்ற ஒரு நிலை ஏற்படும் என்று நமது பல காணொலிகளில் ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளோம். அதுதான் இப்போது நடந்து கொண்டுள்ளது. இது புதிய பாரதம். ஜெய்ஹிந்த்.